வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே நடராஜ பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும் என்று உங்களுக்கு தெரியுமா? மனிதர்களின் வாழ்வில் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாக கணக்கிட்டு அதனை வைகறை, காலை, உச்சி, மாலை, இரவு, அர்த்தஜாமம் என ஆறு பொழுதுகளாக குறிப்பிடுகின்றனர். அதில் வேதம், புராணம், இதிகாசங்கள் ஐதீகப்படி வைகறை பொழுதான மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரங்களிலும், தேவர்களுக்கு காலை பொழுதான மாசி மாத பூர்வபட்ச சதுர்த்தி திதியிலும், உச்சிக்கால பொழுதான சைவமும் வைணவமும் இணைந்த சித்திரை திருவிழா நாட்களிலும், மாலை பொழுதான ஆவணி மாதம் திருமஞ்சன சிறப்பு நாட்களிலும், பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் இரவு பொழுதான திருக்கார்த்திகை தீபங்களிலும், அர்த்தஜாம வேளையில் நட்சத்திரங்களில் பன்னிரெண்டாம் நட்சத்திரம்.